ஒவ்வொரு வாரமும் இந்த லீடர்ஷிப் ஸ்கில்ஸ்ல லீடர்ஷிப்னா என்ன, அது நம்ம படிச்சுட்டு இருப்போம், இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருப்போம், செஞ்சுட்டு இருப்போம். இந்த ஸ்கில்ஸ் வந்து ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கும்போது, இது வந்து ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் சரி, ஒவ்வொரு விஷயத்த நம்ம சக்சஸ் அடையணும், மேல நோக்கி போகணும், நம்ம குரோத் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த குவாலிட்டிஸ் தேவை. அதுக்கு அந்த தேவையை வந்து அடையணும் அப்படின்னா இந்த ஸ்கில்ஸ் என்ன, இந்த லீடர்ஷிப்னா என்னது, மக்களை வழி நடத்துறதுனா என்னது, அது ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, எந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, எந்த இடத்துல ஒரு இடத்துல கான்பிடன்ஸ் எதுவுமே இல்லாம போகுது அப்படின்னாலும் சரி, அங்க வந்து ஒருத்தர் வந்து அந்த இடத்த எல்லாத்தையும் சரி பண்ணி விடுவாங்க. இப்ப தண்ணி வரல, ரோட்ல டிராபிக்கா இருக்கு, ஏதாவது குடும்பத்துக்குள்ள சண்டை நடக்குது, ஒரு 4 பேர் 4-5 பேர் சார் சொல்லுவாங்க எப்போதும், ஒரு 4-5 பேர் சேர்ந்துட்டா அங்க வந்து பாலிடிக்ஸ் கிரியேட் ஆயிரும், அங்க ஒரு சண்டை நடக்க ஸ்டார்ட் ஆயிரும். சோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து அந்த லீடர் ஒரு ஆள் வந்து முன்னாடி வந்து செய்வாங்க, அவங்க தான் லீடர். அப்புறம் அந்த இடத்துல எல்லாமே சால்வ் ஆகி அது எப்படி பாதை போகணுமோ போக விடுறது. அது மாதிரிதான் நம்ம இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சரி, நம்ம பண்ற பிசினஸ்லயும் சரி, நம்ம ஃபேமிலியில சரி, ஒரு லீடரா இருந்து இந்த விஷயத்தை எப்படி நடத்தி கொண்டு போறது, அந்த விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல லீடரா இருந்த தருணம், இல்ல ரொம்ப நாளா அந்த விஷயம் நடந்துட்டே இருந்துச்சு, இது யாருமே சரி பண்ண நினைக்கல, ஒருத்தர் வந்து அவர் வந்து சரி பண்ணாரு, என் வாழ்நாள்ல மறக்கவே முடியாது இந்த விஷயத்த அப்படின்னா அது ஷேர் பண்ணலாமா? லீடரா இருந்து பார்த்தா அந்த தருணம் மறக்க முடியாத தருணம், ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணலாம். நம்ம ஃபேமிலி கூட நடந்திருப்போம், அந்த மாதிரி ரொம்ப நாளா ஏதாவது நடந்திருக்கும், அந்த இடத்த சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம தான் இறங்குவோம் முதல்ல. டீமுக்குள்ள ஏதாவது ரொம்ப நாளா கான்ஃபிளிக்ட் இருந்திருக்கும், அதை எப்படி ஸ்கெட்ச் போட்டு எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணுனா அது சரியாகும். சொந்தக்காரங்களுக்குள்ள அப்படி நடந்திருக்கும், சரி இதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு போகும். எஸ் அறிவழகன், நீங்க ஷேர் பண்ணலாம்.
எனக்கு வந்து ஃபேமிலியில நான் படிக்கும்போது நடந்திருக்கு. சொந்த எங்க அம்மாவோடைய அண்ணன் ஃபேமிலிக்கும் அவங்களுக்கும் நான் இல்லாத போது சண்டை நடந்துச்சு. அதை வந்து ஏன்ட்ட சாவி கொடுத்து ஏற்றி விடுவாங்க எங்க ஃபேமிலியில. நான் வந்து அதை வந்து நான் பார்க்காத விஷயத்தை எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன். நான் பார்க்காத நேர்ல பார்க்காத விஷயத்தை எதுவும் தட்டி கேட்க மாட்டேன். அது என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லி அதை கேஷுவலாக போயிட்டு அந்த ரிலேஷன்ஷிப் இப்போ வரைக்கும் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம் அந்த விஷயம். அதே மாதிரி டீம்ல எங்க லீடர் வந்து எங்களை கண்டுக்கல அந்த மாதிரி டைம்ல. நீங்க சொன்ன மாதிரி அந்த ரொம்ப பிரச்சனையான டைம்ல அவங்க கண்டுக்கிறவே இல்லை. அவங்க ஹெல்ப் கேட்டும் ஹெல்ப் பண்ணல. அந்த மாதிரி டைம்ல டீமே உடஞ்சி போயிருக்கு, எல்லாம் பெரிய டீமே இருந்து வெளியே போயிருக்கு. இப்போ அதை மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நான் வந்து கைட் பண்ணேன். அதாவது எல்லாருமே ஒரே கேரக்டர்ல இருக்க மாட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது. பிஸ்னஸ் பண்ணும்போது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கு பிடிக்காது, போட்டி பொறாமை இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும்போது அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி இப்போ டிராவல் போய்கிட்டு இருக்கேன். அந்த விஷயம் மட்டும் நான் பண்ணிட்டு.
Okay, great. மத்தவங்க அந்த மறக்க முடியாத லீடர்ஷிப் தருணம் ஏதாவது எங்கேயாவது நடந்திருக்கும் நம்ம வெளில பாக்குற இடத்துல. ஓகே, அப்படி எதுவும் இல்லைன்னா நம்ம லெசனுக்கு போயிடும்.
அதே மாதிரி ஒர்க் பண்ணும்போது ஒரு டைம் நடந்திருக்கு. ஒரு கம்பெனி வந்து டோட்டலா ஸ்ட்ரைக் பண்ணி அவுட் பண்ண போறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் அந்த அந்த கம்பெனியில் உள்ள ஜிஎம்ஆலே சமாளிக்க முடியல.
நெக்ஸ்ட் லெசன். இந்த லெசன்
அப்ப வந்து யாரை பிடிச்சா சரியாகும் அப்படின்னோடனே, அப்ப இதெல்லாம் அப்ப இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாப் போய் போய் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துல இந்த ஆளை பிடிச்சா எல்லாமே பேசி சரி பண்ணுவாங்க, இவரை மட்டும் ஒரு ஆளை பிடிங்க அப்படின்னோடனே அப்ப எனக்கும் அவருக்கும் ஆகாது. அதனால வந்து என்னைய வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாரு. அதனால எனக்கு பிடிக்காது, நான் வரல போய் சொல்லுங்க அப்படின்னோடனே இந்த ஒரு டைம் எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்ட்ரைக்கு கம்பெனி ஒரு 200-300 பேர் இருப்பாங்க. அதை வந்து பேசி சமாதானம் பண்ணி இந்த விஷயம் முன்னாடியே நடந்துருக்கு. Thank you.
Great. யாரை பிடிச்சா சரியாகும் அப்படின்னா அது ஒருத்தர், அந்த ஒருத்தர் யாரு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்ச அந்த தருணங்கள். ஓகே, லெசன் போகலாம். ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் வர வர எக்ஸாம்பிள் நம்ம அந்த மாதிரி தருணத்துல எங்கேயாவது இருந்திருக்கோமா அப்படின்றத நம்ம நோட் பண்ணிட்டே வரலாம். அல்லது வேற யாரையும் பார்த்திருக்கோமா அந்த மாதிரி நோட் பண்ணிட்டே வரலாம். லெசன் முடிஞ்சோடனே நம்ம எக்ஸாம்பிள் ஸ்டார்ட்.
நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு லீடர் வந்து என்ன திறமை, என்ன தகுதி, அவரோட மைண்ட் செட்டு, அவர் என்ன லெவலில் இருக்காரோ, அவரோட டீம், அவரோட கம்பெனி, அவரோட ஆர்கனைசேஷன், அவரோட ஃபேமிலி, அவரோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே அந்த லெவலை மீறி போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா, இக்லூன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பனி பிரதேசத்தில் இருப்பாங்க, இந்த கூண்டு மாதிரி கட்டி கீழே கூடி ஊந்து உள்ளே போய் படுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி யாரோட உயரம் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்க. இப்போ குருவி அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே பறக்க முடியாது, கழுகு அது பறக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு லெவல் உண்டு. ஸோ ஒரு லீடர் வந்து குருவியாக இருந்தால் அவர் வந்து அதை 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 மிஞ்சி எதுவுமே பண்ண முடியாது. அவரோட லெவல், அவரோட வேலை, அவரோட திறமை, அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ நான் நிறைய என் டீமுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நான் அதை சொல்லுவேன், இதை சொல்லுவேன், சொல்லிக் கொடுப்பேன், சொல்லிக் கொடுப்பேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நான் என்ன சொன்னாலும் சரி, அவங்களால ஒரு லெவலுக்கு மேலே பறக்க முடியாது. ஒரு லெவலுக்கு மேலே ஒரு பெரிய பெரிய விஷயம் செய்ய முடியாது. அவங்களா இனிஷியேட் எடுத்து பண்ணணும், அவங்களா படிக்கணும், அந்த மாதிரி விஷயம். அல்லது சொல்லிக் கொடுக்கும்போது பண்ணணும். விவரமாக சொல்லிக் கொடுத்து, அப்படி சொல்லிக் கொடுத்து, இப்படி கொளிச்சு எல்லாம் சொல்லிக் கொடுத்தாச்சு. பட் ஒரு லெவலுக்கு மேலே போக முடியாது. அப்போ தான் ஒரு இது உண்டு, குருவி வந்து எவ்வளோ பறந்தாலும் கழுகு மாதிரி பறக்க முடியாது அப்படின்னு. ஸோ ஒவ்வொருத்தரோட லெவல் அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து ஒரு விஷயம் படிக்கிறது என்னென்னா, நம்மளோட லெவலை தாண்டி ஒரு குருவி இருக்குன்னா அந்த லெவலை தாண்டி நம்ம கழுகு மாதிரி நம்மளால் மாற முடியும். குருவி கழுகாக மாற முடியாது. பட் நம்மளோட ஹியூமன் பொட்டென்ஷியல்ஸ் வந்து நம்ம அந்த திறமையை வளர்க்குறதும், அந்த ஸ்கில்ஸ் வளர்க்குறதும், கரெக்டான ஆட்டிடியூடில் போகிறதும், அதை நடக்கும் அப்படின்னு நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணுறதும், இந்த மாதிரி அதை நோக்கி பயணப்படுறவங்க வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அந்த அந்த திறமையை வளர்க்கணும் லீடர்ஷிப்பில். ஏன்னா நம்ம குருவியாக இருந்துட்டு கழுகை வந்து நம்ம மேய்க்க முடியாது. ஐ மீன் அந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடியாது. குருவி வந்து சொல்ல முடியாது, கழுகு என்னை ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ நம்ம அந்த ஆளாக மாறணும். ஸோ நம்ம லெவலை பொறுத்து தான் நம்மளோட டீம் இருக்கும். நம்ம லெவலை தாண்டி எந்த விஷயமே போகாது.
எஸ், இது வரைக்கும் பார்த்த இந்த பாயிண்ட்ல சொல்லலாம், ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு சொல்லலாம். சார் எப்போதுமே இங்க சொல்லுவாங்க, அட்லீஸ்ட் அந்த ஆட்டிடியூடாவது காமிங்க. சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அது தெரியாது, கம்ப்ளீட்டா புதுசா இருக்கும், வித்தியாசமா இருக்கும், அது ரொம்ப பெரிய வேலை மாதிரி ஃபீல் ஆகும். பாக்குறதுக்கே இது வரைக்கும் பாத்திருக்கவே மாட்டோம் அந்த வேலைய, அந்த மாதிரி ஃபீல் ஆகும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சில நேரத்துக்கு யோசிச்சு யோசிச்சு அது மாச கணக்கா அந்த வேலை ஜாப் குரூப்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஜாப் குரூப்ல அந்த மாச கணக்கா அந்த வேலை இருந்துட்டே இருக்கும், யாருமே தொட்டிருக்காத மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அப்போ சார் வந்து ஆடியோ போடுவாங்க, இந்த வேலைகள்லாம் இவ்வளவு மாச கணக்கா வருஷ கணக்கா இப்படி கிடக்கே, இதை செய்யணும்னு அட்லீஸ்ட் அந்த ஆட்டிடியூடாவது காமிக்கலாம்ல. தெரியாது தெரியாதுங்கிறது எனக்கும் தெரியுது, அட்லீஸ்ட் அதை செய்யறதுக்கு என்ன பண்ணலாம், எங்க போய் தேடலாம், இங்க இங்க தேடணும் சார் எனக்கு கிடைக்கல, இது பார்த்து சார் எனக்கு கிடைக்கல அப்படின்னாவது அட்லீஸ்ட் சொல்லலாம் இல்லையா? அதுக்கப்புறம் நான் அதுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு சொல்லுவோம்ல. அந்த ஆட்டிடியூடே இல்ல, அதை பத்தி கண்டுக்கிறதே இல்ல, கேட்கறதே இல்ல, அதை பாக்குறதே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க டீம்ல யாரு கழுகு யாரு குருவி, இந்த ஆட்டிடியூட் வளர்க்கறதுக்கு என்ன பண்றாங்க சொல்லலாமா? இந்த கழுகு குருவி கண்டுபிடிக்கிறதுக்கு அது எப்படி கண்டுபிடிக்கலாம்?
கண்டுபிடிச்சிடும் மேடம். எங்க டீம்ல எல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஈஸியான உடனே கண்டுபிடிக்க முடியாது, சில செயல்பாடுகளை வச்சு கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சா அவங்களுக்கு தெரியாது. இப்போ எனக்கு தெரியும் அவங்க யாருன்னு சொல்லி, அவங்க நம்ம வந்து யாருன்னு சொல்லி தெரியாத மாதிரி அவங்க இருப்பாங்க. அந்த விஷயம் தெரியும். அதை வந்து எந்த அளவுக்கு அதை சரி அந்த டீமோட சேராம தனியா கொண்டு போகணுமோ அந்த மாதிரி அதை கொண்டு போய் அந்த விஷயம்.
ஓகே, அது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
சில செயல்பாடுகள் இருக்கும். சில செயல்பாட்டுல வந்து அவங்களுடைய பங்கு இருக்கும். அதை வந்து எப்படியாவது சுத்தி அந்த நியூஸ் வந்துடும். இவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்துடும்னே, ஓ யார் யாரு இந்த மாதிரி பண்றாங்கன்னா அந்த டீம்ல வந்து அந்த ரெண்டு பேர் சேர்ந்துருவாங்க. ரெண்டு பேர் சேர்ந்துனாங்கன்னா அந்த ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் டவுன் ஆகும். இந்த பிஸ்னஸ் டவுன் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு திங்க் பண்ணி பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் யாரு டிஸ்கஷன் அதிகமா இருக்கான்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வரும்.
இந்த ஒரு ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சு அந்த விஷயம்.
ஓகே, எல்லாரும் சொல்லலாம். இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்ம இந்த ஸ்கில்ஸை லீடர்ஷிப் ஸ்கில்ஸை வளர்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஒருத்தவங்க ஒரு ஒர்க் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அந்த ஒர்க்கு பொறுத்து அவங்க நெக்ஸ்ட் லெவல் போறாங்களா, இல்ல ஸ்லோவா இருக்கிறாங்களா, இல்ல நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு எவ்வளவு தூரம் ஃபாஸ்டா போறாங்க, அந்த மாதிரி பார்த்து அவங்க கழுகா இல்ல குருவியா அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம்.
மயமா.
நம்மளால முடியும்னு சொல்லி நெக்ஸ்ட் லெவலுக்கு போய்கிட்டே இருந்துச்சுன்னா அவங்கள கழுகுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, கிரேட். கோபி ஷேர் பண்ணலாம். அடுத்து மாயம்.
அதான் ஒருத்தர் பேசுற விதத்தை வச்சே கண்டுபிடிக்கலாம் அவங்க எந்த அளவுக்கு பேசுறாங்க அந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி அவங்க வந்து அடுத்தடுத்த அந்த விஷயம் அவங்க என்ன விஷயம் ஃபோக்கஸ் பண்ணாங்களோ அடுத்தடுத்து அவங்க கரெக்டாக இன்வால்மெண்ட்டாக இருக்காங்களா, மீட்டிங்ஸ் அட்டன் பண்றதோ இல்லை அது ரிலேட்டடாக பேசுறதோ அவங்களே கால் பண்ணி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களா அப்படின்ற இதை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, அவங்க பேசுறது அவங்க இன்ட்ரெஸ்டடா எவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க அதை பொறுத்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, மாயாமா ஷேர் பண்ணலாம்.
எஸ்மா, அந்த கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க. சொல்லும் போதே அப்படியே டக்குன்னு
மாயாமா, நான் வீடியோ ஆஃப் பண்றேன், உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது.
ஆனா அந்த டைமுக்கு முன்னாடியே நம்ம சொல்ற விஷயத்த செய்துருவாங்க. ஒரு டார்கெட் கொடுத்தா அந்த டார்கெட்டை தாண்டி செய்து வைப்பாங்க. இவங்க எல்லாம் பருந்து மாதிரி மேல போவாங்க.
ஓகே மாயமா, கற்பூர புத்தி இருக்கணும். அந்த ஒரு விஷயம் நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே அது நடந்திருக்கும் அந்த மாதிரி சொல்றாங்க. எஸ், பால்கண்ணன் சொல்லலாம். அடுத்து இளையராணி.
Yes ma'am. இது வந்து ஃபர்ஸ்ட் அட்டண்டன்ஸ் போறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு வேலை கம்பெனில புதுசா வருதுன்னா, இதை செய்யணும் அப்படின்னா எல்லாருமே அப்படியே சைட்ல போயிடுவாங்க. அது தெரிஞ்சதோ தெரியலையோ நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த நேரத்துல பாஸ் வந்து கூல் ஆயிடுவாங்க. சரி ஓகே ஒரு ஆளாவது வந்திருக்கு அப்படின்ற அந்த ஆட்டிடியூட காட்டணும்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சிருக்கோ இல்லையோ நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உள்ள போனதுக்கு அப்புறம் தப்பு பண்ணி அதை செஞ்சு சரி பண்ணிடலாம். அது கொஞ்சம் அவங்க நினைச்ச டயத்துல முடியலன்னா கூட முன்ன பின்ன ஆனா கூட அந்த வேலை நடக்கும். அதுல நிறைய பேர் வந்து சைடு வாங்கிடுவாங்க. ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமான வேலை வந்ததுன்னா, புதுசா ஒரு வேலை வந்ததுன்னா அப்படியே பயந்துருவாங்க. ரெகுலரா பண்ற வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. புதுசா ஒரு ப்ராஜெக்ட் இல்ல புதுசா ஒரு டிசைன் வந்தாலே அப்படியே இது டைம் எடுக்கும், ஏதாவது தப்பாகி போச்சுன்னா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துருவாங்க. அதுல அந்த மாதிரி நேரத்துல ஃபர்ஸ்ட் வந்து யார் அதை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். அந்த இதுல நான் இன்வால்வ் ஆயிருக்கேன் கம்பெனில ஒர்க்.
ஓகே, ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த ஒர்க்கை வந்து ஃபர்ஸ்ட்ல யாரு முன் வந்து செய்யறாங்க, அது தெரியுதோ தெரியலையோ முன் வந்து செய்யறாங்க, அந்த ஆட்டிடியூட் வச்சு அவங்கள கண்டுபிடிக்கலாம்.
Thank you.
அந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்களும் அந்த மாதிரி அந்த தருணங்கள் சொல்றாங்க. சோ இளையராணி நீங்க ஷேர் பண்ணலாம்.
மேம், இப்ப குருவி ஆட்டம் இருக்கிறவங்க அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவங்க வந்து மத்தவங்களுக்கு யோசிக்கிற யோசனைய சில நேரம் வந்து பிரேக் பண்ணுவாங்க. இல்ல அப்படி இல்ல இப்படி இல்லைன்னு அடுத்தவங்களையும் தடுப்பாங்க. மத்தவங்க சொன்ன மாதிரிதான் சிலது வந்து அவங்க செய்யாம செய்யறதுக்கு முன் வர மாட்டாங்க. அப்படி முன் வராம பக்கத்துல இருக்கவங்களையும் வந்து முன் வர்றதுக்கு விடாம வேற ஏதாவது யோசனைய சொல்லி அதை டைவர்ட் பண்ணி விடுவாங்க.
இப்ப பருந்து மாதிரி நல்லா பறக்கிறவங்க எப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுவாங்க, முன்னாடி என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது பண்ணுவாங்க. பட் பக்கத்துல இருக்கிறவங்களையும் ஏதாச்சும் நமக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்லி வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு நான் யோசிப்பேன். கூட வர்றதுக்கு வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க.
Okay, great. நீங்க சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது, எங்க ஸ்கூல் டேஸ் ஞாபகம் வருது. ஸ்கூல்ல ஒரு பொண்ணு என் கூட ஃப்ரெண்டு தான் அது. அந்த பொண்ணு நான் எல்லாத்துலயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைப்பேன், அது எதுலயுமே பார்ட்டிசிபேட் பண்ண செய்யாது. அது என்னையும் வந்து நான் பேர் கொடுத்தா என்ன அதையும் போய் கேன்சல் பண்ணிட்டு வந்துரும். நீ நான் இருக்கும்போது நீ எப்படி கூட போய் செஞ்ச அப்படின்னு. நீங்க சொன்னோன்னே எனக்கு அந்த எக்ஸாம்பிள் தான் ஞாபகம் வந்துச்சு. Yes, correct. பால்கண்ணன் நீங்க சொல்லலாம்.
எஸ் மேம். இளையராணி மேம் சொன்ன மாதிரி குருவி அப்படின்றது எப்படின்னா அந்த வேலை செய்யும்போது நிறைய பேர் நான் திட்டு வாங்கியிருக்கேன். ये तेरा बाप का कंपनी है ऐसे क्यों कर रहा है அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டுவாங்க ஹிந்தியில. ஏன்னா உங்க அப்பா அம்மா எப்படி போட்டு வேலை செய்யற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அந்த மாதிரி நான் நிறைய வாங்கியிருக்கேன் பசங்கள்ட்ட. அவனும் செய்ய விட மாட்டேன், நம்ம செய்யணும்னு போனாலும் நம்மள அது ஷிஃப்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் நான் சீனியர்கிட்ட. அந்த மாதிரி விஷயம்.
எஸ், நம்ம நிறைய செஞ்சுட்டோம்னா நம்மளையும் செய்ய விடாம பண்றதுக்காக அந்த விஷயம்லாம் பண்றது. சரி, ஓகே, லெசன் போகலாம்.
நம்ம பணம் சம்பாதிக்கிறதும் சரி, நம்ம டீம் சரி, டீமோட குவாலிட்டி மக்களும் சரி, யார் வந்து என்ன பேக்ரவுண்டில் இருக்காங்களோ, என்ன மாதிரி ஒரு நிலையில் இருக்காங்களோ, அதுக்கு முழுக்க முழுக்க அவங்களோட நிலை தான் காரணம் இல்லை. அன்னைக்கு நமக்கு இருக்க பேங்க் பேலன்ஸ், அன்னைக்கு நமக்கு இருக்கிற மக்கள், ஃப்ரெண்ட்ஷிப், நம்மளுக்காக உயிரை கொடுக்குறவங்களுக்கும், அல்ல நம்மளை வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கும், யாருமே இல்லாமல் தனியாக இருக்கிறதுக்கும், எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க நம்ம காரணம். இந்த லீடர்ஷிப்லையும் நம்ம படிக்க போகிறது அதுதான். இந்த லீடர்ஷிப்லையும் ஒரு லீடர் என்ன லெவலில் இருக்காங்களோ அந்த லெவலை மீறி எதுவுமே நடக்காது. ஸோ முதல்ல அவங்க சேஞ்ச் பண்ண வேண்டியது அவங்களோட லெவல். இந்த லீடர்ஷிப் லெசன் நம்ம படிக்கிறதுல இந்த விஷயங்களை வந்து நம்ம படிக்கலாம், மாற்றிக்கிடலாம், நம்ம ஆற்றலை வளர்க்கலாம், நம்மளோட லெவல் இன்க்ரீஸ் பண்ணலாம். சப்போஸ் நம்மளோட லெவல் வந்து 4ன்னு வச்சுக்கோங்க. ஸோ 4 அப்படின்னா நம்மளோட கம்பெனி, நம்ம ஆர்கனைசேஷன், நம்ம டீம் எல்லாம் 5, 6, 7, 8 அப்படிலாம் போகாது. ஏன்னா நம்ம லெவல் ஒன்று, நம்மளெல்லாம் நம்ம சரியான ஆட்களை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணாலும் அவங்கள வந்து நம்ம டீமில் வைக்கிறது தெரியணும். இல்லைன்னா அவங்க விட்டுட்டு வேறு லீடர்ஷிப் நோக்கி போயிடுவாங்க. இவனை அண்டரில் வேலை பண்ணது, இவன்லாம் ஒரு லீடரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்மளை போயிடுவாங்க. ஸோ நம்ம லெவலுக்கு அந்த லீடர்ஷிப் லெவல் நம்ம இன்க்ரீஸ் ஆகாத வரைக்கும் இந்த விஷயங்கள் பண்ண முடியாது. லீடர் அப்படின்னா வந்து அந்த லீடர் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு வந்துட்டு அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டு, அவங்களோட லெவலில் வளர்த்தா மட்டும்தான் அவங்க லெவலை அவங்க லெவல் போக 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 அந்த டீம் சைஸு, பிஸ்னஸ்ஸு கட்டி காத்து கொண்டு போகிறது எல்லாமே. இப்போ வந்து நீங்கள் ஒரு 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 வீட்டில் பார்த்துட்டாலும் சரி, ஒரு அப்பா, ஒரு அப்பா தான் டாமினேட்டட், அப்பா தான் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவர் அப்பாவோட என்ன லெவலோ அதை பொறுத்து அந்த மக்கள் இருப்பாங்க.
இப்போ செம்ம டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் கன்சர்வேட்டிவ் இருப்பாங்க தெரியுமா? சேலை உடுத்திக்கிட்டு பாவாடை தானே எடுத்துட்டோ, அல்லது அவங்க வந்துட்டு, நான் ட்ரெஸ்ஸுக்கு குறைய சொல்லலை, பட் ஜென்ரலில் வந்து ட்ரெஸ்ஸிங்கோ அல்லது அவங்களோட சிந்தனையோ, பெண்கள் எப்படி இருக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வச்சுருப்பாங்க. பையன் எப்படி இருக்கணும், அது இருக்கணும். இவரோட லெவல் அவ்வளோதான் அப்படின்னா இவரை ஃபாலோ பண்ணுற அந்த ஃபேமிலியும் அவ்வளோதான் இருக்கும். எங்கள் அப்பா ஹீரோ நினச்சிட்டாங்கன்னா அவங்க லெவல் அவ்வளோதான். ஒய்ஃப் வந்து என் கணவர் கண் கண்ட தெய்வம் நினச்சாங்கன்னா அவ்வளோதான். ஸோ ஒரு லீடர் வந்து என்ன லெவலில் இருக்காங்களோ அந்த ஃபேமிலி அந்த லெவல் தான் இருக்கும். பிஸ்னஸ் எல்லாமே அந்த லெவல் தான் இருக்கும். ஒரு லீடர்ஷிப் லெவலில் வந்து இப்போ என்னோட லெவல் வந்து 4, 5 அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, நான் எவ்வளோ தத்தைக்கு மத்தைக்கு அடிச்சு அந்த பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு வந்து ஒரு லீடர்ஷிப் கொண்டு வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணாலும் சரி, நான் லீடர்ஷிப் அப்படிங்கிறது வந்துட்டு லீடர்ஷிப் சொல்கிறேன், எவ்வளோ பணம் என்ன மாதிரி சம்பாத்தியம் அதை சொல்லலை. அந்த லீடர்ஷிப் லெவல் நம்ம படிக்கிற ஒவ்வொரு செக்மெண்ட்டு ஒவ்வொரு லீடர் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம்ல, அந்த மாதிரி அந்த லெவலுக்கு அவர் வரும்போது அந்த லீடர்ஷிப் வந்து அவர் டச் பண்ணும்போது என்னோட லெவலை தாண்டி போகாது. நான் என்ன லெவலில் இருக்கணும் அவ்வளோதான். அதுக்கு மேலே, ஏன்னா அதுக்கு மேலே தெரியாது, புரியாது. ஸோ அந்த லெவல் மாதிரி தாண்டி. ஸோ ஒரு ஆர்கனைசேஷன் எவ்வளோ குரோத் ஆனாலும் சரி நம்ம லெவலை மீறி போகாது. இதே என்னோட லெவல் வந்து 4லேருந்து என்னோட லீடர்ஷிப்பு இந்த ட்ரைனிங்ஸ்லாம் நான் படித்து இந்த எப்படி நடந்துக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சு லீடர் எப்படி லீடு பண்ணணும் அப்படின்னு 4லேருந்து 5, 5லேருந்து 6, 6லேருந்து 7 இப்படி நான் என்ன டெவலப் பண்ணிட்டே போகணும் அப்படின்னா என் டீமு எல்லாமே அதை டெவலப் பண்ணிட்டு வரும். இன்றைக்கி வந்து நம்ம இல்லாத ஒரு டீம் உருவாக்கணும் அப்படிங்கிறது ஒரு லீடர்ஷிப் தான். அந்த லெகேசி, நம்ம மறைஞ்சு போகணும், நம்ம டீம் மேலே வரணும், நம்ம இல்லாத ஒரு ஆர்கனைசேஷன் வரணும்.
ஓகே, இப்போ பார்த்த வரைக்கும் உள்ள பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணலாம். ஒரு லீடர்ஷிப்போட லெவல், அதுல நம்மளோட டீம்ல எந்த லெவல்ல இருக்கோம், ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணலாம். எஸ், இளையராணி சொல்லுங்க.
மேம், நீங்க இதுல வந்து அப்பான்னு சொல்லும்போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. எப்படின்னா, எங்க ஃபேமிலி சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா எங்க சித்தப்பா தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டு எல்லாமே. அவரு சிவில் இன்ஜினியர் ஆனதுனால அவருக்கு தான் எல்லாம் தெரியும், அவருக்கு தான் எல்லாம் பண்ணணும், யாரு எதை கேட்டாலும் அவரை போய் கேளுங்க, சங்கரனை போய் கேளு, சங்கரன் இப்படிதான் சொல்லுவாங்க. மற்றபடி வெளியில போய் எக்ஸ்போசர் பண்ணணும் அப்படின்னு விட மாட்டாங்க. எதா இருந்தாலும் அவரை கேட்டுட்டு தான் செய்யணும், அவருக்கு சொல்றதுதான் செய்யணும். எல்லாருமே அவர் அது இன்ஜினியர் தான் பெஸ்ட்டு, மற்ற ஃபீல்டை பத்தி எதுவுமே தெரியாது. எல்லாருமே தான் குழந்தைங்களை, இப்ப எங்க மாமா பசங்க எல்லாருமே வந்து இன்ஜினியர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இப்படி அந்த லெவல்லே எல்லாரும் யோசிக்க வச்சாங்க. இப்ப நாங்க படிச்சு வெளியில வந்துட்டதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை யோசிக்கும் போது நம்மள ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி வளர்த்துருக்கலாமே, எல்லாருமே ஒரே ஒரு மாடலா அவரை வச்சு வளர்த்தனால அந்த லெவல்லே தான் எங்களுக்கு யோசிக்க தெரிஞ்சது. அதை விட்டு வெளியில வர்றதுக்கே யோசிக்க தெரியல. அதை தான் யோசிச்சேன். இப்ப அப்பா கூட எப்படி சொன்னார், நான் செய்யறதா கரெக்டுன்ற மாதிரி வளர்ப்பாங்க.
என்ன மாதிரி நீ எழுந்துரு, என்ன மாதிரி இரு, என்ன மாதிரி இதை செய்ய, என்ன மாதிரி இல்ல உங்க அம்மாட்ட சொல்லுவாங்க, என்ன மாதிரி ஏதாவது ஒரு பிள்ளை இருக்கா அப்படின்னு. அதுதான் லெவலு, அதுக்கு மேல எதுவும் இல்லைன்ற மாதிரியே வளர்ப்பாங்க. ஸோ அப்ப அந்த பிள்ளைங்க சின்ன சர்க்கிள்குள்ளேயே வளர்ந்து அதே லெவல்ல இருப்பாங்க. அதை விட்டு ஒரு சில பிள்ளைங்க வந்து வெளியில போவாங்க. பட் இப்ப ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தவங்க தான் சக்சஸ் ஆவாங்க. யாரோ ஒருத்தவங்க வெளில யோசிப்பாங்க, மத்தவங்களாம் அந்த லெவல்லே இருப்பாங்க, இல்ல அதை விட கீழே இருப்பாங்க அப்படின்னு நான் பாக்குறேன் மேடம்.
எஸ், ரொம்ப ரொம்ப கரெக்ட்.
சரி.
நேத்து வரும்போது கூட நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க கார்ல நம்ம எல்லாம் அங்க ஜங்ஷன்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது சொல்லிட்டு.
Yes yes.
S, அதை தாண்டி என் பொண்ணை நான் அப்படி வளர்க்க கூடாது, இந்த சர்க்கிள்ல வளர்த்தக்கூடாது, என் ஐடியாஸ் கூட வளர்த்தக்கூடாது, அவளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியணும், அந்த ஒரு முயற்சிக்காக மும்பை வந்தது. அது அந்த விஷயங்களும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கிரேட். ஷியாமலாமா நீங்க ஷேர் பண்ணலாம்.
ஓகே. இப்ப வந்து எனக்கு டீம்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப டீம்ல வார வாரம் ஒவ்வொருத்தரும் டெய்லி ட்ரெய்னிங் எடுக்கணும். ஏதாவது ஒரு சப்ஜெக்ட், ஏதாவது ஒரு டாபிக் அவங்களே செலக்ட் பண்ணி எடுக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பின் லெவல் யார் வந்து டைரக்டர் லெவல்ல இருக்காங்களோ, அவங்கள தான் எடுக்க சொல்லுவாங்க. வந்து நான் ஒரு தடவ ஒரு டைம்ல என்ன ஆச்சுன்னா, ஒரு 2, 3 பேர் வந்து அந்த லெவல்ல இருக்கிறவங்க ஏதோ ஒரு ரீசன்னால அவங்களால வர முடியல. டீம்ல வந்து லீடர்ன்றதே இல்லாத மாரி இருந்தது. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, பின் லெவல வச்சு முடிவு பண்ணாதீங்க. நாலேட்ஜ்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த கெப்பாசிட்டி சின்ன வயசுல விட சில பேருக்கு அந்த லீடர்ஷிப் கெப்பாசிட்டிங்கிறது இருக்கும். அவங்க படிச்ச விதம், வளர்ந்த விதத்துல கூட இருக்கலாம். அந்த மாரி யாராவது இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் குடுத்து எடுக்க வைங்க. அவங்களுக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா, அவங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் வந்து கூட அடுத்த லெவல் அவங்க மூவ் பண்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா, டீம்ல இருந்து ஒருத்தர் 2 பேர செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த வாய்ப்ப குடுத்தாங்க. ஸோ இப்ப பார்த்தா அவங்க ரெகுலரா டீம்ல வந்து இது போஸ்ட் போடுறது, அதுக்கப்புறமா வந்து பிபிடி எடுத்து டீமுக்கு நாலேட்ஜ் கொடுக்கறது, அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே இடத்துல இருக்கக்கூடாது இல்லையா? ஸ்டாக்னன்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது.
எஸ் எஸ், ரொம்ப கரெக்ட். அடுத்தடுத்து அதை கொண்டு போறதுக்கு அந்த மாதிரி ஆட்களை தேடி பிடிச்சு நம்ம கொண்டு வரது, அதுவும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கிரேட். மாயமா ஷேர் பண்ணலாம்.
எஸ்மா. இப்ப என் லீடர் பக்கத்துல இருந்தாங்க, இப்பதான் ஏஞ்சி வெளியில போயிருக்காங்க. நான் அப்ப நேரடியா சொன்னது பாருங்க, உங்க லெவல்ல ஏதோ அதான் என் லெவல், நீங்க உங்க லெவலை மாத்துனா நான் இருப்பேன், இல்லைன்னா I am escape அப்படின்னு இப்பதான் சொன்னேன் அவங்க கிட்ட. இப்ப ஏஞ்சி வெளில போயிருக்காங்க, அதனால நான் ஷேர் பண்றேன். அவங்க லெவலை மாத்தினா தானே நான் மாற முடியும். அதை டைரக்டாவே சொல்லிட்டேன்.
எஸ்,
இப்ப நேரா அவங்க பார்த்தாங்க, நான் பேசணும்னாங்க, பேச முடியாது, இது மட்டும் கேட்டுங்க அப்படின்னு. Thank you.
Okay, டைரக்டா லீடர்கிட்டே சொல்லியாச்சு, நீங்க லெவல் மாறினீங்கன்னா தான் நான் மாறணும், இல்லைன்னா நான் அடுத்த லீடரை பார்த்து போயிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாயமா மிரட்டி இருக்காங்க. ஓகே, வேற யாருக்கும் இந்த பாயிண்ட்ல எதுவும் ஷேர் பண்ணணுன்ற பண்ணலாம்.
நம்ம டீம் எல்லாரும் எப்படி பாக்குறாங்க? இந்த மாதிரி மாயாமா சொன்ன மாதிரி எதுவும் பாக்குறாங்களா? அதெல்லாம் கிராஸ் செக் பண்ணோமா? எஸ் அறிவழகன் சொல்லுங்க.
இப்போ எங்க டீம்ல வந்து எம்எம்ஜில ட்ரைனிங் எடுத்தவங்க வந்து வளர்றது வித்தியாசம் இருக்கும். அது ஒரு வித்தியாசம் இருக்கு. ட்ரைனிங் எடுக்காதவங்க வளர்றது நல்லாவே பார்க்க முடியும். அந்த ரெண்டு விஷயம் பார்க்க.
ட்ரைனிங் எடுத்தவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு, ட்ரைனிங் எடுக்காதவங்களுக்கு, அதுவும் குறிப்பா எம்எம்ஜின்னு சொல்லியிருக்காங்க. எஸ் கார்த்திக், நீங்க சொல்லலாம்.
எங்க டீம்ல எங்க லீடர் வந்து முந்தா நாள் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நீங்க கரெக்டா பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா வந்து நம்ம ஃபார்மட்ல பண்றது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நான் ஒரு ஃப்ளோல போய்கிட்டு இருக்கேன். இவர் ஊடால வந்துகிட்டு அவங்கெல்லாம் வந்து பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னு சொல்லி தருவாங்க, அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸு, நம்மளுக்கு இது செட் ஆகாது, நீங்க இங்க வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பழைய பாதையிலேயே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் நான் நினைச்சேன், இந்த மாதிரி அவங்க வந்து அதுல இருந்து வெளியிலேயே வரமாட்டாங்க அப்படிங்கிறத என்னால பார்க்கணும். நம்ம அடுத்த லெவலுக்கு போனாலும் நம்ம கீழே இறக்குறதுக்கு தான் பாக்குறாங்க தவிர நம்மளுக்கு நெக்ஸ்ட் என்ன சொல்லி தரணும் அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
இவ்வளவு நாள் அவங்க கூட இருந்துட்டு இப்ப நீங்க பாக்குறது பண்றது எல்லாம் வித்தியாசமா இருக்கும்போது நீ ஏதோ வேற ஏதோ போய்கிட்டு இருக்க அப்படின்னு. அதே மாதிரி நீங்க சொன்னது நான் ஒரு வேகத்துல போயிட்டு இருக்கேன், என்னை தடுத்துறாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போற மாதிரி ஃபீல் ஆகுது. கிரேட் கார்த்திக். லெசன் போவோம்.
இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சுரேஷ் செல்லம் சார் நம்ம கூட வந்து பேசுனது, எம்எம்ஜிலேருந்து சுரேஷ் செல்லம் சார் சப்போர்ட்டும் இருக்கும்போது கண்டிப்பாக முடிக்கலாம். அதுவும் இல்லாத சுரேஷ் செல்லம் சார் நேர்லேயே வரேன்னு வேறு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து நம்ம பக்கத்தில் உட்காந்து நம்ம அங்கே ஒரு ப்ராஸ்பெக்ட் கிட்ட பேசுகிறதோ க்ளோசிங் எடுக்கிறதோ பார்க்கும்போது நமக்கு அங்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும்.